ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். நாலு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு, மூணு தக்காளி, நாலஞ்சு வெங்காயம்னு சொல்லிட்டு இந்த கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெயில் பேசிக்காக இந்த மாதிரி காரக்குழம்பு வைக்கும்போது வெந்தயம், கடுகு, சீரகம், ஒரு நாலஞ்சு மிளகு இது போட்டு தான் நல்லா ஒரு வாசனையோடு நம்ம செய்ய போகிறோம். இது நல்லா ஒரு ஃப்ரை பதத்துக்கு வந்துட்டதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட போகிறோம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவும் கருகாத மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அதோட பதத்துக்கு ஏற்ற உடனே நம்ம வந்து வெங்காயம் போட்டுடணும். வெங்காயம் போட்ட உடனே ஒரு பத்து பல் பூண்டு போட போகிறோம். பூண்டு தான் இதுக்கு ஹைலைட்டு காரக்குழம்புக்கு. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட போகிறோம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். இது நல்லா நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் தக்காளி போட போகிறோம். தக்காளி போட்டுட்டு சிறிதளவு உப்பு போடுறோம். ஏன்னா இது அப்போ தான் சீக்கிரமாக குழஞ்சி நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய் அண்ட் உருளைக்கிழங்கு போட போகிறோம். இதை நல்லா போட்டு அந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் போட போகிறோம். இது நல்லா எண்ணெயிலே நல்லா பரட்டி விட்டுட்டு எல்லா சைடும் இந்த தக்காளி வெங்காயத்தோட பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். இது நீங்கள் காய் போடும்போது ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் போடுற அந்த டியூரேஷனில் எந்த இதுவும் கருகாமல் நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா கருகிற ஸ்மெல் வந்துச்சுன்னா நல்லாவே இருக்காது. இப்போ காயில் வந்து நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் போட போகிறோம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வைக்க போகிறோம். Why because மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும். மோரோவர் இது நம்ம காயெல்லாம் செய்யும்போது மூடி போட்டு தண்ணி வச்சு செஞ்சோம்னா அதோட ஈரப்பதம் வெளியாக போகாமல் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம எண்ணெயிலே போட்டு பரட்டுறதுனால நம்மளுக்கு பேட் கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மோ மோஸ்ட்லி நம்ம நம்ம சமைக்கும்போது தண்ணியிலே சமைச்சோன்னா நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட போகிறோம். போட்டுட்டதுக்கப்புறம் காய் வந்து ரொம்ப வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கக்கூடாது. அந்த மிளகாத்தூள் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி, அதாவது அந்த தண்ணி தெரிகிற மாதிரி நம்ம வந்து லைட்டாக கலந்து விடணும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு காய். ஸோ அது வந்து டக்குன்னு வெந்துடும். இந்த மாதிரி ஒரு பதத்தில் வரும்போது புளி தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அந்த புளி வாசனை, மிளகாத்தூள் வாசனை போன உடனே நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா மூடி வச்சாச்சு. கொதியும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கணுன்னா நம்மளோட சுவையான காரக்குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you, bye.